ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, எலுமிச்சம் பழத்தில் உள்ள மருத்துவ குணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். எளிதில் கொடுக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தில் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது தெரியுமா? நீங்கள் தெரிந்தால் நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். அப்படிப்பட்ட எலுமிச்சை பழத்தை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம எலுமிச்சம்பழத்தில் பார்க்க போகிற மருத்துவ குணம் என்னவென்றால், எலுமிச்சை சாறு சிறிதளவு தண்ணீர் உப்பு கலந்து தொண்டையில் படும்படி வாய் கொப்பளிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் தொண்டை புண், வயிற்று புண் குணமாகிவிடும். எலுமிச்சை சாறு சிறிதளவு தண்ணீர் சேர்த்து வாய் கொப்பளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாய் துர்நாற்றம் நீங்கிவிடும். உங்களுக்கு வாமிட்டு வரும், அதற்கு எலுமிச்சை சாறு, இஞ்சி சாறு சிறிதளவு சூடு தண்ணீர் கலந்து குடித்து வந்தால் வாமிட் நின்றுவிடும். எலுமிச்சை சாறுடன் சிறிதளவு தண்ணீர் தேர்ந்து தண்ணீர் தண்ணீர் சேர்த்து குடித்து வந்தால் நெஞ்செரித்தல், வயிறு உப்பல், ஏப்பம் போன்றவை அகன்றுவிடும். உங்களுக்கு ஜீரண சக்தி அதிகப்படுத்தும். கல் கல்லீரல் பலமாக வேண்டுமென்றால் எலுமிச்சை பழம் சரியான பழம். பித்த நீர் சரியாக சுரக்க எலுமிச்சை பழம் நமக்கு பயன்படுகிறது. பித்த கற்களும் நீங்கப்படும் நீக்கப்படும். நிறைய பேருக்கு முகத்தில் புண்கள் காணப்படும். எலுமிச்சை பழம் ஒரு ஆன்டிசெப்டிக்காகவும் பயன்படுகிறது. எலுமிச்சை பழ சாறை முகத்தில் தடவி வந்தால் முகத்தில் புண்கள், கரும்புள்ளி, முக சுருக்கம் போன்றவை மறைந்துவிடும். தினமும் காலையில் இளம் சூடு தண்ணீரில் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் கலந்து சாப்பிட்டால் உடல் எடை குறையும். எலுமிச்சை பழத்தில் பொட்டாசியம் அதிக அளவு காணப்படுகிறது. அது எவ்வளவென்று தெரியுமா? முப்பத்தொம்பது புள்ளி ஜீரோ ஒன்பது எட்டு மூணு என்ற ரேஷியோவில் காணப்படுகிறது. இதனால் இதய நோய் குறைய வாய்ப்பு உள்ளது. வெதுவெதுப்பான தண்ணீரில் எலுமிச்சை சாறு கலந்து சாப்பிட்டால் நன்கு தூக்கம் வரும். மூட்டு வலி, இரத்தம் சுத்திகரிக்கவும் இந்த எலுமிச்சம்பழம் உதவுகிறது. நிறைய பேருக்கு தலையில் பொடுகு காணப்படுகிறது. அதற்கு எலுமிச்சை சாற்றை தலையில் தடவி வந்து சிறிது நேரம் காத்திருந்த பின்னர் குளித்து வந்தால் பொடுகு நீங்கிவிடும். தேள் கொட்டிய இடத்தில் எலுமிச்சை சாற்றை ரெண்டாக வெட்டி தடவி வந்தால் விஷம் முற்றிலும் அகன்றுவிடும். வயிற்றுப்போக்கு இருந்தால் சீரகம் சிறிதளவு தேன் கலந்து கோல்டன் கலரில் வறுக்கவும். வறுத்த பின்னர் எலுமிச்சை சாற்றை சுடு தண்ணீர் கலந்து குடித்து வந்தால் வயிற்றுப்போக்கு அகன்றுவிடும். எலுமிச்சை சாற்றை தலையில் தேய்த்து குளித்து வந்தால் தலை சூடு, பித்தம், உடல் சூடு போன்றவை மாறிவிடும். நகசுற்று இருந்தால் எலுமிச்சை பழத்தை ஓட்டை போட்டு நகத்தில் வைத்திருந்தால் நகைச்சுற்று அகன்றுவிடும். எலுமிச்சை சாற்றுடன் தேன் கலந்து குடித்து வந்தால் வறட்டு இருமல் அகி அகன்றுவிடும். இதேபோல் மோருடன் கலந்து குடித்து வந்தால் இரத்த அழுத்தம் குறைந்துவிடும். எலுமிச்சை பழ இலையை அரைத்து சாறு எடுத்து அதனுடன் உப்பு சேர்த்து குடித்து வந்தால் வாமிட் நின்றுவிடும். கெட்ட இரத்தம் சுத்திகரிக்கவும் உதவுகிறது. உடல் உடல் பருமன், சர்க்கரை நோய் இருந்தால் எலுமிச்சை பழ சாறு குடித்து வந்தால் அகன்றுவிடும். எலுமிச்சை பழம் ஓர் நல்ல கிருமி நாசினியாகவும் பயன்படுகிறது. எலுமிச்சை பழம் வெங்காயம் வெட்டிய உடனே பயன்படுத்தவும். வெட்டியவுடன் பயன்படுத்தவில்லை என்றால் அதில் கிருமி நாசினி கிருமிகள் தொற்று அதிக வாய்ப்பு உள்ளது. ஆகவே நீங்கள் எலுமிச்சை பழத்தையோ அல்லது வெங்காயத்தை வெட்டினால் உடனே பயன்படுத்தவும். இதுவரை எலுமிச்சை பழத்தில் உள்ள மருத்துவ குணங்களை பற்றி பார்த்தோம். இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு தந்திருக்கேன். அதை மாதிரி உங்களுக்கு எலுமிச்சை பழத்தை பற்றி தெரிகிற இன்ஃபர்மேஷனை நீங்களும் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அப்போந்தான் வீடியோ பார்க்குறவங்களும் தெரிஞ்சிருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.